இல்ல ஒரு பங்களாக்குள்ள உட்கார்ந்திருந்தா மக்கள் பிரச்சனை புரியும்னு நினைக்கிறீங்களா?
நீங்க ஒரு குறிப்பிட்ட ஆளை பத்தி பேசுறீங்க சார்.
இல்ல, நான் பொதுவா பேசுறேன்.
நான் பொதுவா லீடர்ஷிப்பை பத்தி பேசுறேன்.
நீங்க ஏன் குறிப்பிட்ட ஆளுக்கு போறீங்க? நான் பொதுவா பேசுறேன்.
சரி பேசு. புட்டின் இருக்கிறாருன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கிராம ரஷ்யன் கிராமத்துல ஒரு பெண் யோசிக்கிறாங்க. அவங்க கண் பார்வையில டிவி பார்க்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
மீண்டும் அதிபர் ஆட்சி.
நீங்க ஒரே ஒரு வார்த்தையை பிடிச்சி தொங்குறீங்க. நான் பொதுவா ஒரு பரந்த ஒரு கருத்தை சொல்ல ட்ரை பண்றேன்.
இல்ல இல்ல அந்த வார்த்தையில தான் விஷயமே இருக்கு. அந்த வார்த்தை தான் விவாதம் ஆகுது.
அந்த வார்த்தையில விஷயம் அந்த பர மக்கள் மக்களுக்கு வந்து
அந்த வார்த்தை தான் சர்ச்சை ஆகுது.
நான் வந்தாதான் அது நடக்கும்னா அப்ப நான் ஒழுங்கா அது இயக்கலைன்னு அர்த்தம். நான் வரலனாலும் அது நடக்கும்னா தான் ஒழுங்கா இயக்கியிருக்கேன்னு அர்த்தம்.
ரூம்குள்ளே உட்கார்ந்துருக்கணும்ன்றீங்க. மக்கள்ல சொல்றதா நினைச்சு யாரையோ காப்பாத்துறீங்க,
அப்படி உங்களுக்கு தோணுது.
யாரையோ சேவ் பண்றீங்க.
யார
நீ இப்ப நீங்க சொன்னீங்களே அவரை தான்.
ஏன் நான் அவரை சேவ் பண்ணக்கூடாது? நானும் இங்க வந்து ஒரு முக்கியமான பிரஜை. நான் இங்க ரூலிங் கிளாஸ்ல தான் நான் இருக்கேன். எனக்கு கேள்வி கேட்கறதுக்கான அதிகாரம் இருக்கு. நான் கேள்வி கேட்பேன். இன்குபேட்டர்ல இருக்கிற கோழியை போய் நீங்க என்ன சொல்லுவீங்க? அது இப்பதான் வளருது, வளரட்டும் சார்.
ஐயோ, கோழிக்கு வந்துட்டீங்க. டாக்டர், சமீபமா எனக்கு நிறைய பேர் நிறைய கேள்விகள், நிறைய ஃபோன் கால்ஸு, டாக்டர் ஏன் இப்படி பேசுகிறாங்க, டாக்டர் ஏன் இப்படி பேசுகிறாங்க, அதாவது உங்களுடைய பதிவுகள், அரசியல் நிலைப்பாடுகள் அதை குறித்து கேள்வி எழுப்புறாங்க. நான் நீண்ட காலமாக உங்ககிட்ட உரையாடிக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட இருந்த நான் முரண்பாடாக நினைக்கிற விஷயங்களை உங்ககிட்ட நேரடியாக பேசியும் இருக்கிறேன். சமீபமாக நடந்த அந்த கரூர் துயரமான சம்பவத்திலுமே கூட அதன் பிறகு நீங்கள் போட்ட பதிவுகளாகட்டும், எனக்கு முரண்பாடாக இருக்கிற விஷயங்களை நான் உங்ககிட்ட நேரடியாகவே சொல்லியிருக்கிறேன். அதை நான் முதல்ல இந்த பேட்டியில் வந்து சொல்கிறேன். அப்புறமா நீங்கள் போட்ட அடுத்த பதிவு விசிபிள் லீடர்ஷிப் இன்விசிபிள் லீடர்ஷிப் அப்படின்றத போட்டிருந்தீங்க. எங்கிருந்து வருவார், எப்போது வருவார், எந்த ரூபத்தில் வருவார் என்று தெரியாது, ஆனால் இருக்கிறார், ஒரு நாள் வருவார், அவருடைய சமிஞ்சை ஒன்றே எனக்கு போதும் என்கிற நம்பிக்கை இருக்கிறதே அப்படின்னு போட்டு, the tantalising hope reinforces faith more effectively அப்படின்னு போட்டிருந்தீங்க. இப்போ ஏற்கனவே விஜய் அரசியல் தொடர்பான விஷயத்தில் நீங்கள் சிலுவையில் அரைஞ்சது அப்படின்னு ஒரு ஒரு அது எப்படி சொல்கிறது, இமேஜரி அப்படி கூட சொல்லலாம் ஒன்று சொன்னீங்க. அப்புறம் மீட்பர் வருவார் அப்படின்னு போட்டீங்க.
மீட்பருக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்புறம் இப்போ வேற வந்து இங்கிருந்து வருவார், எப்போது வருவார் அப்படின்னு சொல்லி இது ஏதோ வந்து ஒரு ஜபக்கூட்டத்தில் பேசுவாங்கல்ல, இயேசு இருக்கிறார், சமீபமா இயேசுவின் வருகை சமீபித்திருக்கிறது, அதனால விரைவில் வருவார், நீங்க தயாரா இருங்க அப்படின்லாம் பேசுவாங்க.
எனக்கு தெரியாது சார், ஜெப கூட்டத்துல. ஓஹோ ஓஹோ பேசுவாங்களா?
ஏற்கனவே விஜய் மேல ஒரு ஒரு அந்த கிறிஸ்தவ அடையாளத்திலிருந்து வெளியே வரணும்னு அவர் பல முயற்சி எடுத்து இப்போ ஓரளவுக்கு வந்திருக்காருன்னு வச்சுங்க.
ஓஹோ
அந்த அடையாளத்தோட நம்ம அவரை பார்க்க வேண்டியதில்லை, யாரும் பார்க்க பார்க்கின்ற அவசியம் இல்லை. பட் நீங்க அவர் அதை அவர் கூட பொருத்துறீங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு மாஸ் மென்டாலிட்டி இருக்குல்ல, ஒரு விஷயத்தை மக்கள் நம்புறாங்க. நீங்க ஜெப கூட்டத்துல இருந்தாலும் சரி, கோயிலுக்கு இருந்தாலும் சரி, இறை பக்தியா இருந்தாலும் சரி, இப்போ அந்த மாஸ் மென்டாலிட்டியை வந்து கேள்வி எழுப்புறது அப்படின்றதான் கடந்த காலத்துல நீங்க செஞ்சது. ஆனா நீங்களே அதை ஆதரிக்கிறது அப்படின்ற ஒரு நிலைப்பாடா இது தெரியுது. எப்படி பாக்குறீங்க?
சார், இப்போ இந்த ஜப கூட்டத்தில் இப்படிலாம் பேசுவாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் ஜப கூட்டத்துக்கெல்லாம் போனது இல்லைன்றதுனால ஆக்சுவலி அங்கே என்ன நடைமுறைன்றது எனக்கு தெரியாது. பட்டு இந்த விசிபிள் லீடர்ஷிப், இன்விசிபிள் லீடர்ஷிப் வந்து it is not about religion. இது ரிலீஜன்லேருந்து வரல, இது உண்மையிலே ஆந்த்ரபாலஜிக்கல் ஸ்டடியிலேருந்து தான் வருது. For example science fiction movies எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க, இப்போ கல்கின்னு ஒரு படம் வந்ததுல, பேன் இண்டியன் எல்லா லாங்குவேஜ்லையும் வந்ததுல, அதில் ஒரு லீடர் இருப்பார், லீடர் இருப்பார், லீடர் இருப்பார்னு சொல்லுவார். லீடர் யாருன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒரு பெரிய பில்டிங் இருக்கும், அதுல சீக்கிரட்டாக ரெண்டு கையெல்லாம் போவோம், நாலஞ்சு கை போவோம், அது மாதிரி ஏதோ ஒரு ஒரு பிரம்மாண்டம் இருக்கும். கதைகள் சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கும், காசிப்பில் அது போயிட்டே இருக்கும். அவர் என்ன தெரியுமா பண்ணுவார், அவர் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா அப்படிலாம் பேசிட்டு
கல்கியும் கூட இது ஒரு புராண புராண வகையான
இல்லை, கல்கின்றது படத்தோட பேரு. பட் அது அவதாரத்துல கல்கி வரப்போறாருன்ற நீங்க சொன்ன மாதிரி ஆஹ் புராணம், அது ஹிந்து மித்தாலஜிலேருந்து வந்த ஒரு இமேஜினரி ஸ்டோரி.
இல்ல அந்த படமே ஒரு புராணம் சார்ந்ததுதான் நினைக்கிறேன்.
இதுக்கு முன்னாடி பழைய புராதனமான மன்னர்கள்லாம் இருக்காங்கல்ல, ஏன்ஷியன்ட் ஃபேர் ஃபேரோஸ் ஆஃப் ஈஜிப்ட், அதுக்கு முன்னாடி எத்தியோப்பியால இருந்த ராஜாக்கள், சூடான்ல இருந்த ராஜாக்கள்லாம் நீங்க பார்த்தா ராஜா ராணிகள் கூட இருந்திருக்காங்க. ஒரு கடை கோடி எகிப்தியனோ சூடானீஸோ அவங்கள பார்த்தே இருந்திருக்க மாட்டாங்க. அப்படி ராஜா எப்படி இருப்பாரு, அவர் உயரமா இருப்பாரு குள்ளமா இருப்பாருன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. ராஜான்னு ஒருத்தர் இருக்காரு, ராணின்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க, அவ்வளவுதான் தெரியும்.
இல்ல அது ராஜா காலத்துல.
இப்பயும் அப்படிதான் சார். மனிதர்கள் எவ்வளவு டெவலப் ஆனாலும் நம்ம மூளை என்னவோ அந்த ஆப்பிரிக்கன் கிராஸ்லேண்ட்ல இருக்கும்போது நமக்கு வளர்ந்த அதே மூளை தான் இன்னும் கொஞ்சம் விஸ்தரித்து விஸ்தரித்து, பட் ஆனால் அந்த ட்ரைபல் மைண்ட் செட் நமக்கு இருக்கு. நம்மளோட பேசிக் திங்கிங் வந்து ட்ரைபலாக தான் இன்னும் இருக்கு. அப்போ நான் லீடரை நேரில் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. லீடர் எங்கேயோ இருக்கிறாரு, இந்த கிராமத்துக்கெல்லாம் அவர் வரமாட்டாரு, ஆனால் எங்கேயோ அவரோட பவர் சென்டர்ல அவர் இருக்கிறாரு. ஆனால் அவர் இருக்கிறாருன்னு எனக்கு எப்படி தெரியும்னா, எனக்கு தகவல் வந்துகிட்டே இருக்கு. நேற்று இப்படி பண்ணாரு, முந்தா நேற்று எப்படி பண்ணாருன்னு யாரோ சொல்லிக்கிட்டே இருக்காங்க. செவி வழி தான் இந்த செய்தி வருது. அந்த காலத்துல காட்சி ஊடகங்களோ இல்லை சோசியல் மீடியாவோ கிடையாதுல்ல. ஒரு தண்டாரா போட்டால் ஏதாவது தெரியும் அவங்களுக்கு, இல்லைன்னா அது கூட தெரியாது அவங்க.
இல்ல அந்த காலத்துல இருந்தவர் தானே கொடி காத்த குமரன், கொடியை புடிச்சுக்கிட்டே செத்தார்ல.
இல்லை இல்லை நான் சொல்றது வந்து கொடிகாத்த குமரன் கதை இல்லை சார், ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கிறதுல.
இல்ல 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 நான் நான் சொல்றத நீங்க கேளுங்க.
ஆ ஆ
இப்ப பெரியார்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் இன்விசிபிள் லீடரா விசிபிள் லீடரா?
பெரியார் வந்து தெரு தெருவா போய் பேசணும், தெருமுனைகள்ல ஊர் ஊரா போய் பேசினவர். ஆனா பெரியார் பேசுனதுனால எல்லாம் அவரோட பிலாசபிக்கு கன்வெர்ட்லாம் ஆகல. பெரியார்னு ஒருத்தர் இருக்காருன்னு தெரியுமே தவிர நிறைய பேர் அவரை தன்னோட லீடராலாம் ஸ்வீகரிச்சிக்கல.
மறுபடியும் கன்வர்ஷனை பத்தி பேசுறீங்க.
சார், நீங்க எல்லாமே கிறிஸ்டியன் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பாக்குறீங்க சார்.
இல்ல இல்ல அது அது நான் பார்க்கல, அப்படி ஒண்ணு இருக்குன்னு சொல்றேன்.
பொதுவா நான் சொல்ற வார்த்தையெல்லாம் நீங்க அந்த லென்ஸ் வழியா பார்த்தா அது புரந்தர மாதிரி தான் இருக்கும். எனக்கு இதை பத்தி ஆக்சுவலி அதை பத்தி நான் யோசிக்கவே இல்லை. அந்த சிலுவையில் அறைந்தது மட்டும்தான் நான் அப்ப யோசிச்சதே தவிர மற்றபடி நான் சொல்றதெல்லாம் எப்பவுமே மனிதர்களுக்கு இருக்கிற ஒரு பொதுவான நிலைப்பாடை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். ஆனா எல்லா எல்லாருக்கும் வந்து அந்த ஏன் அந்த கிறிஸ்டியன் ஃபிளேவர் அதுல வருதுன்னு எனக்கு புரியல.
Pharaohs are not Christians. Actually பார்த்தா அவங்க ஹீத்தன், அவங்க ஹிந்து அவங்க. அப்போ ஃபேரோ காலத்துலேருந்து இப்போ ராஜராஜ சோழன் எடுத்துக்கோங்களேன், ஹிந்து மன்னர் தானே அவர், கோயிலெல்லாம் கட்டியிருக்காருல்ல. ஒரு கிராமத்துல இருக்க பெண்ணுக்கு ராஜராஜ சோழன் எப்படி இருப்பாருன்னு தெரியாது.
ராஜராஜ சோழன் இந்து மன்னரா அப்படின்னு ஒரு அடுத்து வருவாங்க.
சரி, ஏதோ ஒரு மன்னர், தமிழ் மன்னர் இல்ல தெலுங்கு மன்னர்னு கூட சொல்றாங்க அவரை.
சரி, ஓகே.
சரி, இந்த நிலப்பரப்பில் வாழ்ந்த ஒரு மன்னர், அந்த மன்னரை ஒரு பொம்பளை பார்க்கல, கிராமத்துல இருக்க ஒரு விவசாயி பார்க்கல. அப்போ ராஜா இருக்காருன்னு அந்த பெண்ணுக்கு எப்படி தெரியும்?
இல்ல, மன்னராட்சி ஒழியணும்னு நீங்க தானே சொல்றீங்க.
இது ஒரு விஷயம். இது அந்த காலத்துல இருந்து இருக்கிற ட்ரைபல் மைண்ட் செட்டுக்கான எக்ஸ்பிளனேஷன். இப்போ நம்ம சோஷியல் மீடியா ஏஜுக்கு வந்துட்டோம் சார். இப்பயும் பொதுமக்களுக்கு என்ன கடைக்கோடி குடிமகளாகி என்னை வந்து என்னோட ஆட்சியாளர் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா இங்க ஆட்சி கரெக்டாக தான் நடக்குதுன்னு நான் எப்படி கண்டுபிடிப்பேன்னா, எனக்கு கிடைக்க வேண்டிய சேவைகள் கரெக்டாக கிடைக்குதா, நான் வந்து இதை வாங்க போறேன், அது கிடைக்கணும், அது அது ஒரு மனு எழுதி தரேன், எனக்கு வேலை நடக்குதான்றதான் அவங்க டெஸ்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த வேலை நடக்கும்போது அப்ப ராஜா கரெக்டா இயங்குறாருன்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. வேலை நடக்கலைன்னா யார் ராஜாவோ அவர் ஒழுங்கா வேலை செய்யலைன்னு அவங்க அந்த ஃபீட்பேக் வச்சு புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ எல்லாமே சரியா நடக்கும்போது ராஜா வந்து தன்னை முதன்மைப்படுத்தி நான் இருக்கேன் பாரு, நான் இருக்கேன் பாரு, நான் இருக்கேன் பாருன்னு சொல்ல வேண்டியதில்லை. ராஜா எங்கேயோ போய் ஊர்ல இருந்துட்டு வந்தாரு, இங்க ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு, திடீர்னு ராஜாவை கொண்டாந்து பாருங்க பாருங்க ராஜாகுமாரனை கொண்டாந்து இருக்கிறார் பாருங்க இருக்கிறார் பாருங்கன்னு காமிச்சாங்கன்னா
இல்ல, நீங்க ராஜா காலத்தை பேசுறீங்களா, மக்களாட்சி காலத்தை பேசுறீங்களா?
ரெண்டுமே ஒண்ணுதான் சார். தலைவர் தான் வேற.
ஏங்க, மன்னராட்சி ஒழிக்கணும்னு சொல்றது யாரு?
இல்ல சார், அட்மினிஸ்ட்ரேஷன்ன்றது எல்லா காலத்துலயும் ஒண்ணு.
அட்மினிஸ்ட்ரேஷன் வேலை செய்யணும்ல, அட்மினிஸ்ட்ரேஷன் வேலை செய்யணும் தானே.
அட்மினிஸ்ட்ரேஷன் வேலை செய்யணும்,
அது மக்களோட மக்களா இருந்தானே வேலை செய்யணும். அப்ப அப்பதானே அப்பதானே மக்களோட பல்ஸ் தெரியும்.
மக்களுக்காக வேலை செய்யணும்.
மக்களுக்கு என்ன பிரச்சனை எப்படி புரியும்?
இல்ல, நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னா,
இல்ல, ஒரு பங்களாக்குள்ள உட்கார்ந்துருந்தா மக்கள் பிரச்சனை புரியும்னு நினைக்கிறீங்களா?
நீங்க ஒரு குறிப்பிட்ட ஆளை பத்தி பேசுறீங்க சார்.
இல்ல, நான் பொதுவா பேசுறேன்.
நான் பொதுவா லீடர்ஷிப்பை பத்தி பேசுறேன்
நீங்க ஏன் குறிப்பிட்ட ஆளுக்கு போறீங்க? நான் பொதுவா பேசுறேன், பொதுவா தான் கேட்கிறேன்.
சார். பேசுறேன் சார். இப்போ ஒரு தலைவர் தலைவி யாரோ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஆல்காரிதமை கரெக்டாக வச்சிருக்காங்க, சிஸ்டம் ஒழுங்கா இயங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பிஸ்னஸ் ஹெட்டே எடுத்துக்கோங்க. நிறைய பிஸ்னஸ் மாடல்ஸ்ல என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பிஸ்னஸ் மேன் வந்து பயங்கர ரிலாக்ஸாக இருக்காரு, எப்படி நீங்க இவ்வளோ ரிலாக்ஸ் ரிலாக்ஸாக இருக்கீங்க, இவ்வளோ பெரிய எம்பையரை கட்டி காப்பாத்துற நீங்க எப்படிங்க இங்க வந்து இதை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நான் கேட்டேன்.
டாக்டர், நீங்க மீண்டும் மீண்டும் வந்து எம்பையர் லெவலுக்கு தான் போறீங்க.
ஏன்னா
நான் சொல்றது தேர்ந்தெடுக்கப்பட்ட, இல்ல இல்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி எங்க இருக்கணும்?
பிஸ்னஸ் எம்பையர் பிஸ்னஸ் எம்பையர் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி மக்களோட தானே இருக்கணும்.
மக்களோட தானே இருக்கணும். ஆமா ஆமா.
கரெக்டாக தான் சொல்றீங்க. ஆ, தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி மக்களோட தான் இருக்கணும்.
ஏன் நீங்க முன்னாடி வரீங்கன்னு, ஏன் முன்னாடி வந்து உங்க காமிச்சுக்கிறீங்கன்ற கேள்வி, அது லாஜிக்கா? அது சரியா?
அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி எந்த காலத்துல மக்களோட இருக்கணும்னா, தொலை தொடர்புகள் இல்லாத காலத்துல, பெரியார் காலத்துல தெருமுனை கூட்டத்துக்கு போய் மக்களோட அவர் இருந்தாரு.
அது
தெருமுனையில இட்லி விற்கிற ஆயா கிட்ட இட்லி வாங்கி சாப்பிட்டாரு. தேர்ட் கிளாஸ்ல தான் அவங்க போனாங்க. காந்தியும் சரி பெரியாரும் சரி இருக்கிறதுலே லோவஸ்ட் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்ல தான் போனாங்க. ஏன்னா மக்களோட இருக்கணுன்றது அவங்களுக்கு அந்த காலத்துல இருந்த சூழ்நிலை, தேவை, அவங்க செய்தாங்க.
சரி,
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நம்ம அந்த அந்த டிக்கெட்டுக்கு நம்ம டிக்கெட்டே இல்லை
அப்படி ஒரு டிக்கெட்டே இல்லை.
இல்லை அப்படி
ஆனாலும் நீ நீங்க இருக்கிற இல்ல இல்ல.
முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன். அப்ப எனக்கு இப்ப மக்கள் கிட்ட இருக்கிற தேவைகளை நான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு போன்ல தான் கிளாஸ், போன்ல தான் நடக்குது, ரொமான்ஸ் போன்ல தான் நடக்குது, அட்மினிஸ்ட்ரேஷனும் போன்லயே நடக்கும்.
ஆமா ஆமா
இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துல எலெக்ஷனே போன் மூலியமா கூட நடக்க முடியும்.
நடக்குதே,
இல்ல போனை விட பெட்டர் கேஜெட் மூலியமா எலெக்ஷன்ல செய்ய முடியும், போடலாம்.
ஓகே, அதுலயே கூட ஓட்டு போடலாம், தெரியாது நமக்கு.
தவறுகள் எப்பவுமே நடக்கும். ஆனா டெக்னாலஜி மாறிட்டே இருக்கும்.
சரி
ட்ரெயின் வரதுக்கு முன்னாடி ராஜா குதிரையில போயிருப்பாரு, பெரியார் ட்ரெயின்ல போனாரு இல்லையா?
சரி
இப்ப சில தலைவர்கள் கலர் கலரா பஸ்ல போறாங்க, அப்புறம் ஹெலிகாப்டர்ல போவாங்களா இருக்கும், இல்ல வேற ஏதாவது.
சரி. இல்ல பெரியார்ன்ற நான் உதாரணம் சொன்னேன். ஆனா போராளிகளா இருக்கிற மக்கள் பக்கம் நின்னு
ஸோ அப்போ அப்போ மக்களோட பல்ஸை அவங்க புரிஞ்சுக்கணுன்றது அது எப்பவுமே யதார்த்தமான உண்மை. அது எப்படி புரிஞ்சுக்கணும், எந்த கருவி மூலயமா புரிஞ்சுக்கணும், நேரடியா போய் புரிஞ்சுக்கணுமா, மாறு வேஷத்துல போய் புரிஞ்சுக்கணுமா, டெக்னாலஜியை பயன்படுத்தி புரிஞ்சுக்கணுமான்றது அவங்கவுங்க சாமர்த்தியம்
இல்ல எங்கோ இருக்கிறாருன்றீங்களே, அது எப்படி தெரியும்னு கேக்குறேன்.
சார். அது மக்களோட நிலை, அவங்களோட எண்ணம் பாடம் அப்படி இருக்கு.
நீங்க யாரோ ஒரு தலைவர், நீங்க யாரையும் நம்ம குறிப்பிட்டு பேச வேண்டாம்.
எக்ஸ் ஒய் புட்டின்னு வச்சுக்கோங்க சார், புட்டின் இருக்கிறாருன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கிராம ரஷ்யன் கிராமத்துல ஒரு பெண் யோசிக்கிறாங்க.
ஆ.
அவங்க கண் பார்வையில டிவி பார்க்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
மீண்டும் அதிபர் ஆட்சி. ம். இல்ல இல்ல ஒரு ஒரு ஒரு
வேற யாராவது வேற யாராவது லீடர் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. கொலம்பியன் லீடர் யாராவது வச்சுக்கலாமா, பெருவியன் லீடர் யாராவது வச்சுக்கலாமா? புட்டின்னா எல்லாருக்கும் தெரியும்னு பார்த்தேன், ட்ரம்ப் யாருக்கும் பிடிக்கலன்றதுனால சொன்னேன் சார்.
ஓகே ஓகே.
நீங்க ஒரே ஒரு வார்த்தையை பிடிச்சி தொங்குறீங்க. நான் பொதுவா ஒரு பரந்த ஒரு கருத்தை சொல்ல ட்ரை பண்றேன்.
இல்ல இல்ல அந்த வார்த்தையில தான் விஷயமே இருக்கு. அந்த வார்த்தை தான் விவாதம் ஆகுது, அந்த வார்த்தை தான் சர்ச்சை ஆகுது.
அந்த வார்த்தையில விஷயம் அந்த பர மக்கள் மக்களுக்கு வந்து மக்களுக்கு வந்து சர்ச்சைகள் தேவைப்படுது, வெறும் வாய்க்கு அவல் தேவைப்படுது. அதனால எதையா சர்ச்சைப்படுத்துறாங்க.
இல்ல
நான் சர்ச்சையா நினைச்சு பேசல சார், பொதுப்படையான ஒரு கருத்து சொல்றேன். மக்களோட மனப்பாடு மனப்பாங்கு எப்படி இருக்குன்னா, எல்லாருக்கும் தலைவன் தலைவின்னு முடிச்சிடுறேன் சார்.
மக்களுடைய மனப்பாங்கு அப்படி இருக்குன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா?
தலைவன் தலைவின்னு ஒரு இப்ப கணவனை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு ஒரு லேடி இங்க குடும்பம் நடத்துறாங்கன்னா, எங்கேயோ இருக்கிறாரு, ஒரு நாள் வருவாரு அப்படின்ற நம்பிக்கையில எல்லாம் செய்வாங்க அவங்க.
சரி.
ஆனா அவர் அங்க ஒழுங்கா நடந்துக்கல, தன்னை பாத்துக்கல, தன்னை தவிர வேற யாரையோ பார்த்துட்டு இருக்காரு, வேற எங்கேயோ போயிட்டாரு, அவருக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னா இந்த பெண் நிலை குலைஞ்சு போயிடுவாங்க. அப்புறம் தான் அவங்க வந்து யோசிக்க ஆரம்பிப்பாங்க, அப்ப என்னோட நெக்ஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னு. அது மாதிரி தலைவன் வந்து கூடவே இருக்கணும்ன்றது அவசியம் இல்லை. தல்
இல்ல அந்த கணவன் சரியா இருக்காரா இல்லையான்னு யாருக்கு தெரியும்? எப்படி தெரியும்?
செயல்பாடுகள் சரியா இருக்கா, அன்றாட நடவடிக்கை ரொட்டீன் கரெக்டா இருக்கான்னு அவங்க பார்ப்பாங்க. அவங்க ரொட்டீன் கரெக்டா இருக்குன்னா சிஸ்டம் வேலை செய்யுது, சிஸ்டம் வேலை செய்தா தலைவன் தலைவி ஒழுங்கா இருக்காங்கன்னு அர்த்தம். சிஸ்டமே வேலை செய்யலைன்னா தலைவன் ஒழுங்கா இயங்கலைன்னு அர்த்தம்.
இல்ல நீங்க மீண்டும் மீண்டும் என்ன சொல்றீங்கன்னா,
அப்ப லீடர்ஷிப் இது வந்து விஜயோட கனெக்ட் பண்ணாதீங்க சார். லீடர்ஷிப்ன்றது நீ not the more the more visible the lead connect பண்ணல, முடிச்சிடுறேன்.
இல்ல நீங்க விஜயோட நீங்க connect பண்ணலையா? இல்ல விஜயோட நீங்க கனெக்ட் பண்ணலையா?
The more visible the leadership, the more ineffective it is. நான் வந்தாதான் அது நடக்கும்னா அப்ப நான் ஒழுங்கா அது இயக்கலைன்னு அர்த்தம். நான் வரலனாலும் அது நடக்கும்னா தான் ஒழுங்கா இயக்கிருக்கேன்னு அர்த்தம்.
ரூம்குள்ளே உட்கார்ந்து இருக்கணும்ன்றீங்க.
அப்படி இல்லை சார், நீங்க அதை சிறுமைப்படுத்துறீங்க. நான் பெரிய லெவல்ல இருந்து பேசுறேன். ஒரு யூஎன்ஓ நடக்குது,
இல்ல அப்படி இல்ல, நான் ஒரு உதாரணம் கேட்கிறேன். இப்ப ஸ்டான் சாமி பத்தி நம்மளே பேசியிருக்கிறோம். அவர் மக் மலைவாழ் மக்களுக்காக களத்துல நின்ன போராளி அவர். அதற்காக பல விஷயங்களை எதிர்கொண்டாரு. சிறையிலேயே அவரு வாழ்க்கை முடிஞ்சது.
ஆமா,
அப்ப அவர் விசிபிள் லீடரா இன்விசிபிள் லீடரா?
அவர் தேர்ந்தெடுத்த துறையில மழைவாழ் மக்கள்கிட்ட டெக்னாலஜி இல்லைன்றதுனால அவர் விசிபிளாக தான் இருந்து ஆகணும். அந்த மக்களுக்கு விசிபிலிட்டி அப்படிதான் கிடைக்கும். பட் இப்போ நான் சிட்டி காலேஜில், இப்போ காலேஜில் சார் ஸ்கூல் நம்ம ஏற்கனவே பேசுன மாதிரி ஸ்கூல் வந்து எப்படி இயங்கும்? ஒரு மிஸ்ஸு கிட்ட குட் மார்னிங் சொல்லி ஏஞ்சி நின்று தானே ஸ்கூல் இயங்கிட்டு இருந்தது. இப்போ ஃபோனில் ஸ்கூல் இயங்குது.
சரி.
மிஸ்ஸுன்னு ஒரு கேரக்டரோட படமே வருது இல்லை, வீடியோ வருது, அதை பார்த்து பசங்க எழுதுறாங்க, எக்ஸாம் நடக்குது.
இல்ல இன்னைக்கு இன்னைக்கு மழை வெள்ளம் எச்சரிக்கை அப்படின்னும் போது களத்துல வேலை செய்யறதுக்கு அந்த டெக்னாலஜி தான் பயன்படுது. எந்த இடத்துல என்ன எவ்வளவு
ஸோ என் இப்போ நீங்கள் ஸ்டான் சாமி சொல்றதுனால சொல்கிறேன், அவர் சூஸ் பண்ண ஏரியாவில் அவர் நேரடியாக தான் வேலை செய்ய முடியும்.
இல்ல மக்களோடு இருக்கிறவர் தானே விசிபிள் லீடர், அதானே தேவைன்னு கேட்கிறேன் நான்.
அந்த ஒரு ட்ரைபல் பெல்ட்ல டெக்னாலஜி இல்லாத இடத்துல he must be visible.
இல்ல நான் அதுவும் ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன்.
Technological ah techno
பல மக்களோடு சேர்ந்து இருக்கிறது பத்தி பேசுறேன். அது ட்ரைப்ஸா இல்ல வேற யாராவதுன்ற பிரச்சனை இல்லை.
so விசிபிலிட்டி இன்விசிபிலிட்டின்றதை டிசைட் பண்ணுறது வந்து அவங்க யூஸ் பண்ணுற டெக்னாலஜி, அவங்க எந்த தளத்தில் இயங்குறாங்கன்றது.
அதுதான் டாக்டர் நான் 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 கேட்டுறேன் ஒரு கேள்வியை. இப்ப மக்கள் பல விஷயங்களை நம்புறாங்க, அது இறை நம்பிக்கையா கூட இருக்கலாம். இப்ப கோயில்ல குடமுழுக்குன்னா பல லட்சம்ல மக்கள் கூடுறாங்க. அப்ப யாரோ ஒருத்தர் நம்மளை காப்பாத்துவாருன்ற மென்டாலிட்டி இருக்குல்ல, அப்ப நீங்க அதை சரிங்கிறீங்களா?
மக்களுக்கு அந்த மென்டாலிட்டி இருக்கு, அதை நான் சரின்னு சொல்லலை.
ஆஹ் இருக்குன்றது நானும் ஒத்துக்கிறேன்.
பொதுவா இன்னும் மனிதர்கள் அப்படிதான் இருக்கிறாங்க. ஆனா மனிதர்கள் எப்படி இருக்கணும், ஐடியலைஸ்டு வேர்ஷன் எப்படின்னா, நான் தாங்க அந்த மன்னர், ஒரு ஒருத்தரும் எல்லாரும் இந்நாட்டு மன்னர், எனக்கு உரிமை இருக்கு, நான் கேள்வி கேட்பேன்.
மன்னராட்சி விட்டு இறங்க மாட்டேங்கிறீங்க.
அது பாரதியார் அப்படி பாடிட்டார் சார். ஸோ இல்ல நீங்க டாபிக் விட்டு வெளில போறீங்க.
இல்ல இல்ல அதுதான் பிரச்சனையா இருக்குன்னு சொல்றேன் நான்.
It is not about மன்னர் ஆர் எனிபடி சார். ஆட்சி. நானும் இங்க வந்து ஒரு முக்கியமான பிரஜை, நான் இங்க ரூலிங் கிளாஸ்ல தான் நான் இருக்கேன், எனக்கு கேள்வி கேட்கறதுக்கான அதிகாரம் இருக்கு, நான் கேள்வி கேட்பேன். எவனோ ஒருத்தன் ஹீரோ இல்லை, நான் தான் அந்த ஹீரோ. எவனோ எவ்வளோ ஒருத்தன் ஹீரோயின் இல்லை, நான் தாங்க அந்த ஹீரோயின்னு எல்லாரும் நினைக்கணுன்றது தான் நம்ம விரும்புறது. அது ஒரு ஒரு படியாக தான் மாறி வரும். இப்ப இருக்கிற படிநிலையில பவர்லெஸ்ஸா இருக்கிறவங்க இன்னொருத்தர் பவர்ஃபுல்லா இருக்கும்போது அவங்கள வந்து ஆதர்ச ம ஆண் பெண்ணுன்னு நினைக்கிறது தான் மனப்பான்மை. ஆனா நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமா பவர்ஃபுல் ஆயிடுங்க.
இல்ல அந்த ஆ கரெக்ட், அந்த மனப்பான்மையை நான் ஏத்துக்கிறேன். பட் நீங்க சொல்றீங்க இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறுங்க, பவர்ஃபுல் ஆகுங்கன்னு, அதை நீங்க பதிவு பண்ண மாதிரி தெரியலையே.
எத்தனை இடத்துல பதிவு பண்ணியிருக்கேன் சார்.
இல்ல இதுக்கு முன்னாடி இதுல பண்ணல.
இதுல இதுல இது இது கான்டெக்ஸ்ட் வேற. இது கான்டெக்ஸ்ட் என்னன்னா, அன்னைக்கு என்ன நடந்தது, அன்னைக்கு விஜய் வந்து நேரா போய் பார்க்காம ஆன்லைன்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாரு.
அப்ப அது விஜய் பத்தி தானா?
ஆன்லைன்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிரு இருங்க சார், எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்.
அப்ப நீங்க போட்ட பதிவு விஜய் பத்தி தான்.
ஆன்லைன்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணது அவர் அன்னைக்கு ஜட்ஜ் என்ன சொன்னாரு, அவருக்கு வந்து தலைமை பண்பு இல்லை அப்படின்னு சொன்னார். அந்த கான்டெக்ட் தலைமை பண்புன்றது நேரடியா வந்து தரிசனம் கொடுத்தாதான் கிடையாது. ஏதோ ரூபத்துல வந்து இதை பாருங்க நான் உங்களுக்காக இருக்கிறேன்ற சிக்னல் கொடுத்தாலும் அதுவும் அதுவும் ஒரு விதமான தலைமை பண்பு, அதுவும் ரெக்கக்னைஸ் பண்ணுங்க நான் சொல்றேன்.
இல்ல அப்ப இப்ப விஜய் பத்தி பேசிட்டீங்க நீங்க. இப்ப நீங்க விஜய் அதான் நீங்க இப்ப விஜய் பத்தி பேசிட்டீங்கல்ல, அவர் அனிதா வீட்டுக்கு போனாரு, இப்ப சமீபமா அஜித் குமார் வீட்டுக்கு போனாரு.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப ஏன் நேர்ல போனாரு?
அன்னைக்கு இருந்த சூழ்நிலை வேற.
சூழ்நிலை தான் சார் சிலதை தீர்மானிக்கும். அன்னைக்கு அவர் யாரும் வந்து வராதீங்க, இங்க வந்தா ஸ்டாம்பீட் ஆயிடும், நீங்க
இப்ப யார் வராதீங்கன்னு சொன்னது?
அவருக்கு பெர்மிஷன் பெர்மிஷன் கேட்டுட்டு இருக்கதா தானே செய்தி.
அப்ப யார்கிட்ட பர்மிஷன் வாங்கினாரு?
அன்னைக்கு he was a nobody sir. இன்னைக்கும் he still a nobody. அந்த கட்சி கூட எலெக்ஷன்ல ஜெயிச்சாதான், எலெக்ஷன்ல ஒரு சர்டன் பெர்சன்டேஜ் வாங்கினாதான் கட்சியே. He still a nobody. But அவர் மேல ஒரு அலகேஷன் இருக்கு, அவர்னால ஒரு இஷ்யூ ஆயிடுச்சுன்னு பேர் இருக்கு. அது அந்த பேரை சரி பண்ணாம அவங்க போகக்கூடாதுன்னு யாரோ சொல்றாங்கன்னா அது அவர் கீழ்ப்படிஞ்சு தானே ஆகணும். He is still a citizen. He has to obey government rules. He is not government. கவர்மெண்ட்டுக்கு தானே அவர் கீழ்ப்படியணும். அப்போ அந்த கான்டெக்ட்ல நான் விஜய் வரல, விஜய் தோத்துட்டாருன்னு நீங்க சொல்றீங்களே, லீடர்ஷிப்ன்றது எப்பவுமே தன்னை தானே முன்னிலைப்படுத்தி நான் இருக்கிறேன் இருக்கிறேன்னு சொல்றது மட்டும் லீடர்ஷிப் இல்ல, சொல்லாமலே செய்யறது கூட லீடர்ஷிப் தான்றதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அப்போ இதுல விஜய் தோத்துட்டாருன்னு நீங்க சொன்னீங்களே, விஜய் தோக்கல, லாஸ்ட் லைன் it's advantage விஜய்னு எழுதியிருந்தேன்.
இல்ல அப்ப இல்ல நீங்க விஜய் பத்தி தான் விஜய் பத்தி இல்லைன்னு சொன்னீங்க, இப்ப விஜய் பத்தி தான் சொல்றீங்க.
அப்போ விஜயை பத்தி ஏன் அந்த கருத்து மக்களை பத்தி, ஆனா சிச்சுவேஷன் அட்வான்டேஜ் யாருக்குன்னா விஜய்க்கு அட்வான்டேஜ் அப்படியும் ஒரு ஆங்கிள் இருக்கு, அதை பாருங்கன்னு நான் சொன்னேன். நான் ஏதோ என்னோட பொழுதுபோக்குக்கு நான் போடுறேன் சார்.
இல்ல பொழுதுபோக்கல் நீங்க ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு உங்களுக்கு, நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க உங்களை, உங்க கருத்தை ஆதரிக்கிற இல்ல நேர்மையா ஒரு விஷயத்த சொல்றேன், உங்களை உங்க கருத்தை ஆதரிச்ச பல பேர் இருக்கிறாங்க, உங்களை ஒரு ரோல் மாடலா கூட எடுத்துட்டு இருக்காங்க.
அதை ஏன் சார் அது அப்கோர்ஸ் என்னோட கருத்தை நான் போடுறேன், நீங்க அதை பத்தி எக்ஸ்பிளனேஷன் கேட்டீங்க, நான் கொடுத்துட்டேன்.
அப்ப நீங்க பொழுதுபோக்குக்காக பதிவு போடக்கூடாது இல்லையா?
நான் அதை நம்புறேன் சார். நான் போடுற கருத்தை நான் நம்புறேன், அது என் நம்பிக்கை.
ஆஹ் அப்ப அப்படி சொல்லுங்க.
நீங்க என்ன சொல்றீங்க, ஒரு லீடர்னா எப்பவுமே விசிபிளா இருக்கணும், நேரா வந்து வந்து தரிசனம் கொடுத்துனே இருக்கணும், அப்பதான் லீடரு, அப்பதான் மகாவிஷ்ணு, அப்பதான் ஃபேரோ, அப்பதான் ஜீசஸ் கிரைஸ்ட் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அப்படி கிடையாது. பொதுமக்கள் அப்படி நம்பல. பொதுமக்கள் எனக்கு சிக்னல் கொடு. நீ
இல்ல அதைத்தான் சொல்றேன், பொதுமக்கள் மென்டாலிட்டியை நீங்க ஆதரிக்கிறீங்களா இல்ல அவங்கள வளர்த்தெடுக்குன்னு நினைக்கிறீங்களா?
பொதுமக்கள் இப்போ பவர்லெஸ்ஸா இருக்கும்பொழுது ஒரு பவர்லெஸ்ஸா இருக்கிற ஆள்கிட்ட போய் நீ ஏன்பா பவர்லெஸ்ஸா இருக்கிறேன்னு நம்ம கேட்க முடியாது. இப்போ நீங்க பவர்லெஸ்ஸா இருக்கிறீங்க, கொஞ்சம் பவர் அடையுங்க, கொஞ்சம் கொஞ்சமா தான் அது வரும். திடீர்னு ஓவர் நைட்ல கனவு கண்ட உடனே பவர் வராது
இல்ல அது மக்கள் இல்ல இல்ல நீங்க மக்கள்ல சொல்றதா நினைச்சு யாரையோ காப்பாத்துறீங்க,
அப்படி உங்களுக்கு தோணுது.
யாரையோ சேவ் பண்றீங்க.
யார
நீ இப்ப நீங்க சொன்னீங்களே அவரை தான்.
ஏன் நான் அவரை சேவ் பண்ணக்கூடாது?
ஆஹ் அதை ஏன் நீங்க ஒத்துக்க மாட்டீங்க?
அவரை சேவ் பண்ற அளவுக்கு அவரை சேவ் பண்ற அளவுக்கு நான் பவர்ஃபுல்லா சார்?
அதை ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க?
எக்ஸ் ஐ இல்லை, ஃபர்ஸ்ட் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அவரை சேவ் பண்ற அளவுக்கு எனக்கு ஏதாவது அதிகாரம் இருக்கா, பவர் இருக்கா? நான் அவ்வளோ பவர்ஃபுல்லா?
அதிகாரம் இருக்குன்னு அவசியம் இல்ல, உங்க கருத்து என்னவா இருக்குன்றதானே.
நான் ஏற்கனவே உங்களுக்கு வெளிப்பட, நம்ம ரெண்டு பேரும் தான் பேசுறோம். விஜயை நான் சப்போர்ட் பண்றேன் because he is a first generation politician, first generation doctor, first generation graduate, first generation எனிபடியை support பண்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் பொலிட்டீஷியனாக வர எல்லாரையும் தான் நான் சப்போர்ட் பண்றேன்.
நீங்க விஜய் ஆதரிக்கிறத பத்தி யாருக்கும் எந்த பிரச்சனையா இருக்க வாய்ப்பு இல்ல.
விஜய் செகண்ட் ஜென்ரேஷன் பொலிட்டீஷியனா இருந்தா நான் இதை பத்தி பேச மாட்டேன். அவங்க அப்பாவும் பொலிட்டீஷியன், அவர் தெரியாததா அவரே பார்த்து பாரு, அவங்க அப்பா சொல்லி தருவார், நம்ம விட்டுடலாம்.
இல்ல ஃபர்ஸ்ட் ஜெனரேஷனா செகண்ட் ஜெனரேஷனா முக்கியம் இல்ல டாக்டர்.
அது ரொம்ப முக்கியம் சார், அது ரொம்ப முக்கியம் சார்.
இல்ல இல்ல அதுக்கு பிறகு அவங்க என்னவா இருக்கிறாங்கன்றதான் முக்கியம். அதையும் நீங்க பலமுறை பேசியிருக்கிறீங்க.
ஆமா ஆமா கரெக்டு. அவங்க என்னவா இருக்கிறாங்கன்றத இனிமே தானே நிரூபிக்கணும்.
இல்ல அதுக்கு தானே பலமுறை நம்ம ராகுல் காந்தி உதாரணத்தை பேசுறோம்.
ஆமா, விஜய் தன்னை இன்னும் நிரூபிக்கலன்ற பட்சத்துல அவரை பத்தி பேசுறதுக்கு ஆக்சுவலா ஒண்ணுமே இல்லை. அவர் ஏதோ ஒரு அவர் ஏதோ ஒரு சின்ன ஸ்டெப் எடுத்து முடிச்சிடுறேன் சார்.
இல்ல, அவருடைய செயல்பாடு, அவருடைய செயல்பாடு குறித்து தானே.
ஒரு சின்ன ஸ்டெப் எடுத்து வைக்கும் பொழுது அதெல்லாம் பார்த்தா தோத்துட்டான் தோத்துட்டான் தோத்துட்டான்னு சொன்னா என்ன ஆயிடுச்சுன்னு தோத்துட்டான்னு சொல்றீங்க. Give him a chance, give him an opportunity.
அதை யார் தடு அதை யார் தடுத்தது?
ஒருத்தர் வந்து ஒருத்தர் பணக்காரரா இருக்கிறதுனால அவங்க வலிமையா இருக்கிறாங்க, அவங்க ரொம்ப எல்லாமே இருக்கு அவங்க கிட்டன்னு எடுத்துக்க முடியாது. ஒருத்தர் பணக்காரரா இருந்தா கூட அவங்களுக்கு ஏதாவது ஒரு டிஃபிகல்ட்டி இருக்கலாம்.
இல்ல இல்ல அதாவது ஒரு சின்ன விஷயம் தான்
ஒருத்தர் பெரிய சினிமால புகழ் பெற்றவர்ன்றதுனால அவருக்கு எல்லாமே அமைஞ்சிட்டதா அர்த்தம் இல்லை. அவருக்கும் ஏதாவது சில குறைபாடுகள் இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஒருத்தருக்கு ஏதோ ஒரு குறைபாடு இருக்கு, நழுவி விட்டுட்டாங்கன்றதுனால அவங்க மேல ஏறி மிச்சி குதிச்சு விளையாடுறது வந்து மனிதாபிமானம் கிடையாது. அந்த டைம்ல அவங்களுக்கு
இல்ல இல்ல எது மனிதாபிமானம்? நான் வலியோடு இருக்கிறேன், அந்த வலியிலிருந்து மீண்டு வரலன்னு சொன்ன சொல்ற ஒரு ஒருத்தர், ஒரு தலைவர், தலைவரா தன்னை சொல்லிக்கிறவரு, சிஎம் சார் முடிஞ்சா எனக்கு என் என்னை கைது பண்ணி பாருங்க, இல்ல என் மேல நடவடிக்கை எடுங்க, நான் வீட்டில் தான் இருப்பேன்னு பஞ்ச் டைலாக் பேசுறாரு. நாற்பத்தோரு பேரு இறந்த பிறகு அவரை நீங்க வந்து அவர்கிட்ட மனிதாபிமானம் பேசுறீங்களா?
சார் அவர் நினைத்திருந்தால், எனக்கு விஜய் பர்சனலாக தெரியாது, மறுபடியும் நான் சொல்லிக்கிறேன், முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் let me give let me have the disclaimer.
உங்களுக்கு தெரியணுன்ற அவசியம் இல்லை டாக்டர். உங்க கருத்தின் மீது தான் கேள்வி வருது.
என்னோட டிஸ்க்ளைமர் சொல்ல அலோவ் பண்ணுங்க. எனக்கு அவரை தெரியாது, அந்த கட்சிக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு அவர் first generation new politician, new பொலிட்டிஷியனுக்கு இருக்கிற அந்த லாட்டி நியூ ஸ்டூடெண்ட் மாதிரி, நியூ எனிபடி மாதிரி அவருக்கு அந்த லாட்டிடியூடை கொடுக்கணும். அந்த லேர்னிங் கர்வ்ல அவர் வரத்துக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க, டைம் கொடுங்கன்னு சொல்றது எந்த மதரும் அதை தான் சொல்லுவாங்க. புதுசா சேர புள்ள ஏன்பா உடனே குறை சொல்ற, கொஞ்சம் டைம் கொடுன்னு சொல்லுவாங்க.
இந்த சம்பவத்தில் அவருடைய செயல்பாடு,
முடிச்சிடலாம் முடிச்சிடலாம் முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் திங், அவரோட செயல்பாடு விசிபிளா இல்லை, அவர் நேராக நேரில் வரல, எங்கேயும் போகல, யாரையும் சந்திக்கல, டிராவல் பண்ணல, மூவ்மெண்ட் இல்லை, எல்லாம் உண்மை. ஆனால் அந்த மக்கள் அந்த தீபாவளிக்குள்ள அவங்களுக்கு ஒரு இருபது லட்சம் போய் சேரணும், அதை நான் அதை நான் செய்வேன் அப்படின்ற அந்த சிஸ்டம் வேலை செய்யுதுல்ல, that is the movement.
அதன் மீது கேள்வியே இல்லை.
இன்விசிபிளாக, அதாவது டைரக்டாக வராமல் இன்டைரக்டாக ஒரு மூவ்மெண்ட் இருக்குன்றப்போ அந்த மூவ்மெண்ட்டுக்கு என்ன சார் பல்ஸ் பாயிண்ட்? மக்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறாங்க? மற்ற மக்கள் அதை அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. எங்கள் வழி அவருக்கு புரிஞ்சிருக்கு, அவர் நேரில் வரலனாலும்.
இல்ல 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 நான் கேட்ட கேள்விக்கே நீங்க பதில் சொல்லல.
உங்க கேள்வி என்ன?
நீங்க விஜய் ஆதரிக்கிறது பிரச்சனை இல்லை, ஆனா அந்த சம்பவத்தின் போது அந்த பண்பு இல்லாம பேசுறாரே, அதை நீங்க ஆதரிக்கிறீங்களா?
அவருக்கு வழி இல்லாம அவரோட ஹேபிட் அதுனா அதை ஜட்ஜ் பண்றதுக்கு நம்ம யாரு? That is his habit. அவருக்கு அப்படிதான் பேச.
அப்ப நீங்க யாரையுமே ஜட்ஜ் பண்றது இல்லையா? யா எதன் மீது கருத்து சொல்றது இல்லையா?
எப்போ நான் ஜட்ஜ் பண்ணுவேன்னா, அவங்க எலெக்ஷன்ல ஜெயிச்சு பொலிட்டிக்கலா ஒரு லீடர் ஆயிட்ட பிறகு, எனக்கு வேலை செய்யற ஆள் ஆயிட்ட பிறகு, நான் அப்போ என்னோட ஜட்ஜ்மெண்ட்டை பாஸ் பண்ணதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. இவர் சம்மந்தமே இல்லாம புதுசாக வந்த பையன்.
இல்ல, அதுக்கு முன்னாடி கிரிட்டிசிசமே பண்ணக்கூடாதுன்னா எப்படி அது? பண்ணவே மாட்டேன்னா எப்படி அது?
ஒரு பிகினரை நம்ம கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டோம் சார். ஃபர்ஸ்ட் அவங்க டெவலப் நர்ச்சர் பண்ணுவோம். இன்குபேஷன்ல வச்சிருக்கிறோம். இன்குபேட்டர்ல இருந்து வெளில வந்த பிறகு தான் அது நிக்குதா ஓடுதான்னு அவங்க தெரியும். இன்குபேட்டர்ல இருக்கிற கோழியை போய் நீங்க என்ன சொல்லுவீங்க? அது இப்பதான் வளருது, வளரட்டும் சார்.
எப்படியோ கோழிக்கு வந்துட்டீங்க.
ஏதோ ஒரு கீ பாயிண்ட்ஸ் நீங்க வச்சிருக்கீங்க, அதுக்குள்ளேயே தான் ஃபிட்டின் ஆவீங்க.
ஓகே.
நீங்க என்ன வளரவே விட மாட்டீங்க. நீங்க பரந்தமா எதுவும் சொல்லக்கூடாது, குறுக்கி சொல்லணும்.
இல்ல, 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 இல்ல. உங்கள் கருத்தின் மீதான கேள்விகள் தான் இது.
So this is this is the point.
இந்த கேள்வி எனக்கு மட்டும் இல்ல. எனக்கு மட்டும் இல்ல.
ஒரு எப்பவுமே சார், இது not because Vijay the actor. அந்த இடத்துல யாரோ ஒரு இளைஞர் இளைஞி, நான் புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், மக்கள் என்னை வந்து கொஞ்சம் பேசணும், சப்போர்ட் கொடுக்கணும்னு சொல்கிறவங்களுக்கு definitely we will support them. ஏதோ ஒரு இயக்கமாக கூட இருக்கட்டும், ஏதோ ஒரு ரைட்டராக கூட, ஒரு பொயட்டாக இருக்கட்டும், ஏதோ ஒரு சின்ன பூ வரைஞ்ச ஒரு குழந்தையா கூட இருக்கட்டும் சார், அதை நம்ம சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். அப்பதான் சமுதாயம் முன்னேறும். நீங்க வெறும் விஜய் வர்சஸ் உதயநிதியை அதை கொண்டாடாதீங்க.
குழந்தை தப்பு பண்ணா என்ன பண்ண முடியும்? என்ன பண்றது?
குழந்தை தப்பு பண்ணா நீ நல்லா பண்ணியிருக்கேன், ஆனா இது தப்பு, சரி பண்ணிக்கோன்னு சொல்லணும்.
விஜய் குழந்தையா?
நீங்க திரும்ப பாருங்களேன், சிறுமைப்படுத்துறீங்க சார். நீங்க இன்ஃபன்டல், நீங்க நீங்க ராங் டெக்னிக் யூஸ் பண்றீங்க.
இல்ல சிறுமைப்படுத்தல.
நான் எதை சொன்னாலும் நான் அதை சுருக்கி ரிடக்ஸ் ரிடக்ஷன் பண்றீங்க.
இல்ல டாக்டர். நீ நீ அதாவது சிறுமைப்படுத்துறதா நீங்க நினைக்கிறீங்க.
அந்த டெக்னிக்கு பேர் ரிடக்ஷன் சார். நீங்க யூஸ் பண்ற அந்த டூல் இருக்குல்ல, நீங்க யூஸ் பண்ற ப்ராசஸ்க்கு பேர் ரிடக்ஷனிஸ்ட் திங்கிங். நான் பெருசா ஒன்று சொல்றேன்னா, the Pharaoh of Egypt, ancient king of Sudan சொன்னா அப்ப கிங்கை பத்தி பேசுறீங்களா?
நீங்க என்ன சிறுமைப்படுத்தாதீங்க.
நான் கிங்கை பத்தி பேசல சார், லீடர்ஷிப்பை பத்தி பேசுறேன். அந்த காலத்துல அந்த அந்த ஆளுக்கு பேர் ஃபேரோ. ஆக்சுவலி அவர் போன அவர் ரோல் என்ன, லீடர் ரோல் தானே. நான் லீடர்ஷிப் எப்படி இருக்குன்றதை பத்தி பேசுறேன்.
சரி ஓகே. அ உங்க நிலைப்பாட்டுல இருக்கீங்க.
நான் தெளிவா இருக்கேன். Any newcomer with dream, ஆயிரம் பூக்கள் மலரட்டும்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரி ஆயிரம் பூக்கள் மலரணும்.
ஆமா.
ஸோ ஒரே ஒரு பூ தாங்க வச்சிருக்கோம், அதே வச்சுக்கோங்க, வருஷம் வருஷம் வச்சுக்கோங்க, காலகாலத்துக்கு வச்சுக்கோங்க, ஜென்ம ஜென்மத்துக்கு அந்த பூ தாங்கன்னு சொல்லாதீங்க.
இல்ல அந்த பூ அது பூவா என்னன்னு பார்க்கணும்ல முதல்ல.
ஆ அதை பார்ப்போம்.
ஆ.
நாங்க என்ன அவ்வளோ பேக்கா சார் பார்க்க மாட்டோமா? பார்ப்போம்.
பார்க்கலாம்.